நாளை 27/2/2025 வளசரவாக்க காவல்துறை அண்ணனை வந்தே ஆகணும்னு சொல்லியிருக்கு. காலையில் 10 மணிக்கு அண்ணன் அங்கே இருப்பேன். ஸோ இதே மாதிரி ஒரு ஆணை இதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை வந்திருக்கு. அன்னைக்கு அண்ணன் தைரியமாக போனேன். ஏன்னா அதுக்கு முந்தின நாள் தான் நைட்டோட நைட்டாக பேமெண்ட்டெல்லாம் செட்டில் பண்ணி உங்களோட முதல் அணியை பெங்களூருக்கு அனுப்பி வச்சா உங்கள் சாட்டை. ஒருவேளை அவங்க அன்னைக்கு பெங்களூர் போகாமல் இருந்திருந்தாங்கன்னா அன்னைக்கு அண்ணனால் வீட்டுக்கே வந்திருக்க முடியாது. அவங்க போயிட்டாங்கங்கிற தைரியத்திலேயே அண்ணன் கொஞ்சம் தனாவெட்டாவே ஸ்டேஷனுக்கு போனேன். அதையெல்லாம் தாண்டி வாடான்னு கூப்பிட்டதும் ஏன்னு கேட்காம வந்து நின்ன தற்குறி நாயகன் நீங்களும் ஒரு காரணம். ஒரு பெண்ணின் மீதான பாலியல் புகார், அந்த வேலையை பார்க்க போகும்போது ஒருத்தங்களையும் நான் கூப்பிடல, மெசேஜ் பண்ணல. அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுச்சுன்னா நான் குற்றவாளி. அந்த பேசிக் நாலேஜ் கூட தெரியாமல் இருக்கிற நீங்கள்லாம் எனக்கு தம்பியாக இருக்கிறனால தான் நான் இன்னும் இந்த கட்சிக்கு தலைவராகவே இருக்கேன். அதிகமாக எல்லாரும் சொல்கிற வார்த்தை, சீமான் கட்சிக்கு எவனா தெரியாமல் உள்ளே போயிட்டானா தெரிஞ்சு வெளியே வந்துடுவான். அந்த தெரியாமல் இருக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நடுவில் இருக்க கேப்பில் தான் அவன் கட்சிக்காக செலவு பண்ணுற தொகை. இந்த வெற்றிகரமான கட்சியை இந்த 14 வருஷமா அண்ணன் நடத்திக்கிட்டே இருந்ததுக்கு காரணம் என்னை நம்பி இல்லை, தற்குறிகளான உங்களை நம்பித்தான். அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூ வரப்போ இதே மாதிரி தான் நானும் பேசினேன். ஒரு ஆணால் பெண்ணுக்கு பாதிப்பு அப்படின்னா அவனை என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நான் பேசிட்டேன். உடனே அண்ணன் பேசினதெல்லாம் உண்மைன்னு நம்பி ஒரு தம்பி விட்டான் ஒரு கம்பி. அந்த கம்பியை வாங்கியே தம்பியை விட்டேன் நம்பி. தம்பிக்கிட்ட இருந்த அந்த போனை வச்சுட்டு நானே கம்பி நீட்டிக்கிட்டேன். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க தலைவர் உங்களுக்கு கிடைக்க போறது அரிது அரிது அரிது. கனிம வள கொள்ளைகளை பத்தி நான் பேசாத பேச்சா? அவரை பத்தி நான் பேச போறது இல்ல. அவர் ரொம்ப நல்லவர், என் கல்யாணத்துக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்காரு. அதனாலேயே அந்த நியூஸ் சேனல்ல நான் ஒரு 7 தடவை பேசியிருக்கேன். இப்படி எனக்கு நல்லது செய்யறதுனாலேயே அவங்கெல்லாம் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பல நேரங்கள்ல. கனிம வள கொள்ளையர்கள் எல்லாத்தையும் நம்ம பேசணும், ஆனா அவரை பேசக்கூடாதுங்கிறது நம்ம சட்டம். ஏன்னா அவரு எனக்கு நல்லது பண்ணியிருக்காரு. இப்படி அவர் மட்டும் கிடையாது, எனக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே நல்லவங்க. அவங்கள பத்தி இந்த தற்குறிங்க யாரை சொல்றேன்னு தெரியுமில்ல, தம்பிங்க. அதுவும் எந்த தம்பிகளை, நாளைக்கு யாரெல்லாம் வளசரவாக்க ஸ்டேஷனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்களோ அந்த தம்பிகளை. இப்பவும் சொல்றேன், உங்களை நம்பித்தான் அண்ணன் ஸ்டேஷனுக்கு போயே ஆகணும். நாளைக்கு ஆடியோ போட முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆடியோ கொடுத்தா அதைய தூக்கி நேராக மனோஜ் கிட்ட கொடுத்துட்றீங்க.
உங்களை நம்பி எப்படி ஆடியோ போடுறது? அதனால தான் நான் டைரெக்டாக பேசாமல் புன்னகை கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன். ஏன்னா சமீப காலத்தில் நம்மளை பற்றி நல்ல விதமாக பேசுறது அவங்க மட்டும்தான். அதனால தான் நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க சொல்கிறத அப்படியே நம்பிட்டு காலையில் 10 மணிக்கு வந்துருங்க. இளைய தற்குறிகளா, சீமான் என்ன பேசணும்னு நினைச்சாரோ அதைத்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால ஒழுங்கா சீமான் சொன்ன மாதிரி 10 மணிக்கு போய் தொலைங்க. சரி, அவன் என்ன போராட்ட வெங்காயம் பண்ணனானா சம்மன் அனுப்புனாங்கன்னு உனக்கு தெரியுமா? இலங்கையில 1,70,000 மக்கள் ரத்த வெள்ளத்துல துடிச்சு துடிச்சு செத்துட்டு இருக்கிறப்ப இவனோட உயிரினும் மேலான அண்ணன், இவனோட வழிகாட்டி, இவன் கட்சி ஆரம்பிக்க சொல்லி உறுதுணையா இருந்தார்ல அந்த அண்ணன், அவரும் செத்துக்கிட்டு இருக்கும்போது செத்துக்கிட்டு இருக்கும்போது இவன் டீப் டிப்ரெஷனுக்கு போய் மதுரையில ரூம் எடுத்து தங்கிக்கிட்டான். கிட்டத்தட்ட ஷிவரிங் வந்துருச்சு அவனுக்கு, பாடி ஃபுல்லா ஷிவரிங் வந்துருச்சு. அப்போ இவனை அசஸ் பண்றதுக்காக அன்னைக்கு இருந்தாங்கல்ல உங்க அண்ணி, அவங்கள கூப்பிட்டு என் கூடயே இருந்து என்ன பாத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப லாட்ஜில் போய் ரூம் போடுறப்ப யாருப்பா இது கூட வந்திருக்கிறதுன்னு கேட்பாங்கல்ல. இவன் சில்லற பையன் சினிமாக்காரன், பொய்யா கூட எழுதுவான், அவனுக்கு என்ன? சரி, அப்ப அந்த புள்ள உண்மையா பண்ணிக்கலான்னு கேட்டிருக்குது. மறுபடியும் இவன் சினிமாக்காரன் தானே, கோவிலில் கொண்டு போய் நிற்க வச்சு கல்யாணம் பண்ணுற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கான். ஃபோட்டோ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். சரி, எடுத்த ஃபோட்டோலாம் எங்கேன்னு கேட்டாங்க. ஃபோட்டோ எடுத்தாங்க, கழுவி கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கவும் செஞ்சாங்க. அப்புறம் தம்பி எங்கே போறீங்கன்னு கேட்டாங்க. லாட்ஜுக்கு தாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னதும் இலங்கையில் வாங்கி வச்ச மாதிரியே அந்த ஃபோட்டோகிராஃபரே வாங்கி வச்சுக்கிட்டாரு. தம்பி லாட்ஜுக்கு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனால் பிரச்சனையாகும், அதனால் சாவகாசமாக இன்னொரு நாள் ஃபோட்டோ கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாரு. இலங்கையிலையும் ஃபோட்டோ கிடைக்கல, இங்கேயும் ஃபோட்டோ கிடைக்கல. இலங்கையில செட்டப் போட்டோ எடுக்கிறதுக்காவது ராஜ்குமார் கிடைச்சாரு. விஜயலட்சுமியை அந்த அளவுக்கு எதுவும் யோசிக்கல, ஏன்னா மொத்தமா நம்புச்சு. அப்படி பொம்மை கல்யாணம் பண்ணி லாட்ஜுக்கு போனாங்களா? ஆனா லாட்ஜுக்குள்ள போய் உண்மையாவே இருந்துட்டாங்க போல தெரியுது. அப்புறம் என்ன பண்ண முடியும், நேரா ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போயிருப்பான். இதைத்தான் நீ பண்ணியிருக்க, ஒழுங்கா ஸ்டேஷனுக்கு வான்னு கூப்பிடுறாங்க. இது சாதாரண விஷயங்க. ஆனா இது சீமானுக்கு கலை வந்த கையே. கிட்டத்தட்ட லண்டன்ல இலங்கையில போய் வேறொரு துணை நடிகை இப்படின்னு லிஸ்ட் பெருசா போய்கிட்டே இருக்கும். ஆனா சீமான் ஒரு காதல் மன்னன்னு நான் சொல்லுவேன் நினைக்காதீங்க, அது தப்பு. ஏன்னா இவன் ஒரு திருடன். கிட்டத்தட்ட பெண்களை ஏமாத்தி அவங்களோட பணம் நகை எல்லாம் திருடிட்டு போற தேர்ட் ரேட் கிரிமினல் தான் இந்த சீமான். இவனுக்கும் மற்ற கிரிமினல்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுத்து மிரட்டல, அவ்வளவுதான். ஆனால் இவன் செய்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து யார்கிட்டையெல்லாம் பணம் அதிகமாகிக்கிட்டே இருக்கோ அங்கெல்லாம் போய் உட்காந்துக்குவான். கடைசியில் வேற இடத்துக்கு போக முடியாமல் சிக்கன ஒரு இடம் தான் கயல்விழின்னு நினைக்கிறேன். இந்த கர்மத்துக்கு சப்போர்ட் பண்ணி தான் தம்பிங்க நீங்கள்லாம் ஸ்டேஷனுக்கு போய் நிற்க போறீங்க. உங்களை அங்கே வர சொல்லி தான் அன்னைக்கு அவன் சொன்னா, இன்னைக்கு எங்கள் மூலியமா சொல்லியிருக்கிறான். சரி, புன்னகையிலே சொல்லிட்டாங்க, நம்மளும் அங்கே போய் நிற்கணும் அப்படின்னு இழிச்சு வைத்தனமா நினச்சி போகாதீங்க போகாதீங்க போகாதீங்க. இதை விட டைரக்டா நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. யோசிச்சு பாருங்க, அந்த கட்சியில் இருக்கிற தம்பிங்கள்லாம் அண்ணன் இது பண்ணது தப்பு, இதுக்கு எப்படி நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு போகிறது அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்காங்களா? பாருங்க, நான் யோசிக்காம பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்கள தற்கொலைன்னு சொல்லி போட்டு யோசிங்கடான்னு சொல்ல முடியுமா? ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. அதனால தான் தற்குறி அப்படிங்கிற பேர்லேருந்து வெளியே வந்து யோசிங்கடா, வெளியே வந்து யோசிங்கடான்னு சொல்கிறது. இப்போது வெளியே வந்தவங்கெல்லாம் கரெக்டாக யோசிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க கிட்ட பேசினாதான் தெரியும். இப்போ தற்குறியாக இருக்கிற நீங்கள் எப்போ வெளியே வர போறீங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ்லேருந்து சீமான் தப்பிக்க முடியாது. ஏன்னா இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை கிடையாது. இல்லைங்க, என் மேலே போய் கேஸ் போட்டிருக்காங்க, நான் மாபெரும் போராட்டம் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பில்லை. ஏன்னா இது சீமான் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத சீமானே ஒத்துக்குவாரு. சரி, சீமானே போய் சொல்றாருன்னு வச்சுக்குவோம். தம்பிங்க நீங்க ஒத்துக்கிட்டே 10 வருஷத்துக்கு ஆச்சுல்ல. நான் சேனல் ஆரம்பிச்சு 3 வருஷமாச்சு. இந்த 3 வருஷத்துல சீமானை பத்தி எப்ப பேசினாலும் எத்தனை பேர் வந்து திட்டிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துக்கோங்க. சீமான் செஞ்ச விஷயத்த இது தப்புன்னா தப்புன்னு தான் பேசுகிறோம். சங்கிக சக தோழன்னு சொல்கிறான், பாப்பா எல்லாத்தையும் சமமா பாப்பான்னு சொல்றான். பாப்பா எப்படா சமமா பார்த்துருக்கான்னு நான் கேட்டா எல்லாம் வந்து திட்டுறீங்க. இப்படி பேசிட்டு இருக்கிற எங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாம் என்னென்ன கெட்ட வார்த்தை வச்சு திட்டுறீங்களோ அதே கெட்ட வார்த்தையை பயன்படுத்தி தான் விஜயலட்சுமி சீமானை இப்பவும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு தம்பிக்கு கூட ரோசம் வந்து நாங்கள் யாருமே பார்த்தது இல்லையே. சீமானோட அம்மாவையும் சீமான் பரம்பரையவே விஜயலட்சுமி எவ்வளவு கேவலமா திட்டினாலும் விஜயலட்சுமி கிட்ட பேசுற சாட்டை அக்கா அக்கா அப்படின்னு தான் பேசுறான். விஜயலட்சுமியை பத்தி இவங்க கிட்ட ஏதாவது கேள்வி கேட்டா அக்காவை பத்தி பேசுறதுக்கு எங்க கிட்ட எந்த கருத்தும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனா ஈரோட்டு ராமசாமி இப்படி பேசியிருக்காருன்னு சோ ராமசாமி எழுதி வச்சத அப்படியே போய் எவ்வளவு தைரியமாவோ பேசிக்கிறாங்க. விழுந்து விழுந்து படிச்சு அது ஏதோ ஆராய்ச்சி பண்ண மாதிரியே வந்து பேசுறாங்க. பெரியார் என்ன புடுங்கினார், பெரியார் என்ன கிழித்தார் அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா விஜயலட்சுமியை பத்தி கேட்டா மட்டும் பெப்ப பெப்ப தான். இவனுங்க எப்படியோ பெப்ப பெப்பன்னு கத்திட்டு போட்டோம். ஆனா நாளைக்கு எத்தனை பேர் அங்க போய் நிக்க போறீங்கன்னு தான் தெரியல. எதுக்காக நீங்க போறீங்க அப்படிங்கிறத வீட்டுல சொல்லிட்டு போங்க. உங்க அம்மா கிட்டயோ சகோதரிகள் கிட்டயோ இல்லை வைஃப் கிட்டேயோ புள்ள கிட்டேயோ. ஓகே, எங்க அண்ணன் அண்ணன், எங்க அண்ணி அண்ணிய, அதுக்கு எங்க அண்ணி போலீஸ்ல போய் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அண்ணன் அண்ணன் நாளைக்கு காலையில அங்க அங்க போறாரு, அதனால நாங்கெல்லாம் அங்க போய் என்ன பேசுறதுன்னே தெரியாம நிக்க போறோம், நாங்க போய் நின்றுட்டு வரட்டுங்களா அப்படின்னு கேட்டுட்டு போங்க. போங்க, புன்னகையோட போங்க, இழுச்ச வைத்தனமா போகாதீங்க. நன்றி, வணக்கம்.